என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிறது அந்த வார்த்தை வெறும் சாந்தியும் சமாதானம்னு சொல்கிற அர்த்தம் தான் அதுக்கு, வேறு எந்த அர்த்தமும் கிடையாது. நம்ம அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல வார்த்தை தான் இது. நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் இப்போ வெயில் காலத்தில் நல்லா சீப்பாக கிடைக்கிது. நெல்லிக்காய் மொராப்பா, இஞ்சி மரப்பா இல்லை, இஞ்சி மரப்பா மாதிரி நெல்லிக்காய் மொரப்பா. அதை நல்லா தேனில் நல்லா அந்த ரசகுல்லா மாதிரி அப்படி நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம செய்ய போகிறது வெல்லத்துலேயும் சர்க்கரையிலையும் போட்டு செய்ய போகிறோம். பாகு வெல்லம், அதில் நல்லா ரசகுல்லா மாதிரி நல்லா இனிமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும், உடம்புக்கு சத்து உள்ளது. சுகர் சர்க்கரை கொஞ்சம் தான் சேர்க்குறோம், வெல்லம் ஜாஸ்தி சேர்க்குறோம். அதனால் எல்லாருமே சாப்பிடலாம். நல்லா அப்படியே ஜூஸியாக இருக்கும், கடித்து சாப்பிடலாம். இப்போ அதுக்கு தேவை மொத்தம் மூணே பொருள் தான். 1 கிலோ நெல்லிக்காய், நல்லா பருமனான முத்து முத்தான நெல்லிக்காய். அதை தண்ணியில் அலசி நல்லா உலர்த்தி வச்சுருக்கோம். உலர்த்தினா நல்லா அப்படியே ஃபேன் காற்றுலேயே உலர்த்தினாலே போதுமானது. நல்லா அப்படி மாதிரி ட்ரை பண்ணக்கூடிய வடிகட்டி இதில் ட்ரை பண்ணி அப்படியே உலர்த்தி வச்சுருக்கோம். பாருங்கள், வெல்லம், சர்க்கரை. சர்க்கரை போட்டால் தான் அந்த சிரப் மாதிரி வரும். வெல்லத்துக்கு அவ்வளோ சிரப் மாதிரி அது வேறு மாதிரி வரும், கருப்பாயிரும். இந்த கொஞ்சம் சர்க்கரை சேர்க்கணும், கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும். செய்யும்போது வெல்லம் என்ன அளவு, 1 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். அதில் வெல்லம் எவ்வளோ எடுக்கிறோம், சர்க்கரை எவ்வளோ எடுக்கிறோம், கொஞ்சம் சிட்டிகை உப்பு, அந்த தூக்கி கொடுக்கறதுக்காக, ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உப்பு, வேறு எதுவும் தேவையில்லை. ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை ஆவியில் வச்சு அவிக்க போகிறோம். ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி குறவாக, அதை பாருங்கள், கீழே அடியில் தண்ணி குறவாக வச்சுருக்கேன். ரெண்டாவது தட்டு வைக்க போகிறேன், முதல் தட்டு வைக்கலை. இது பாருங்கள், இது முதல் தட்டு. அப்போ ஈரப்பதம் நிறைய கொதித்து நிறைய வரும். அதுக்காக ரெண்டாவது தட்டு வைக்கிறேன். செகண்ட் தட்டு, ரெண்டாவது தட்டு வைக்கிறேன். வச்சுட்டு அதில் பாருங்கள், இந்த நெல்லிக்காவை எல்லாம் பரவலாக அப்படி போட்டுருங்க. 1 கிலோ நெல்லிக்காய் நல்லா சுத்தமாக கழுவிட்டு வெயிலில் உலர்த்தி வச்சுருக்கோம். இதை மேலே மூடி போட்டு ஒரு 25 நிமிஷம், 20லேருந்து 25 நிமிஷம் இந்த ஆவியில் நல்லா வேகட்டும். இதை 15 நிமிஷம் ஆவியில் வேக வச்சோம். இந்த பாருங்கள், அருமையாக மலர்ந்து நல்லா மொட்டு மொட்டாக வெந்துருச்சு. இதை எடுத்து அப்படியே வச்சுருவோம். நல்லா வெந்துருச்சு. நல்லா 4 பக்கம் இந்த பாருங்கள், நல்லா மொட்டு மொட்டாக வெடித்து நல்லா வந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம்.
இந்த நெல்லிக்காயை ஒரு 10-15 நிமிஷம் ஃபேன் காற்றுல கீழே உலர விட்டோம். உலர்ந்துருச்சு. 400 கிராம் வெல்லம், 400 கிராம் வெல்லம் போட்டிருக்கோம். இந்த வெல்லம் கரையிறதுக்காக கொஞ்சம் ஒரு 100 ml தண்ணி, ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம முறப்பா செய்ய போகிறோம். 100 ml தண்ணி. 1 கிலோ நெல்லிக்காய்க்கு 400 கிராம் வெல்லம் போட்டிருக்கோம். ஒரு 1/4 கிலோ சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை. இதில் ஒரு சின்ன துண்டு பாருங்கள் பட்டை, சின்ன துண்டு பட்டை, அதில் 2 ஏலக்காய். இந்த வெல்லமும் சர்க்கரையும் நல்லா ஒரு கம்பி பதம், ஒரு கம்பி பதம், நல்லா ஒரு கம்பி பதம் வரணும். சுண்டி வரட்டும், நல்லா கொதித்து சுண்டி வரட்டும், வெல்லம் கரைஞ்சி சுண்டி வரட்டும். நல்லா இலகி பொங்கி நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் இப்படி எடுத்து கொஞ்சம் ஆற வைங்க. சூடு தணியட்டும், கை சூடும் கொஞ்சம் ஆற வச்சுட்டு பாருங்க, எடுத்து இப்படி லைட்டாக தொட்டு இப்படி பார்த்தா, கொஞ்சம் ஆற வச்சு பார்த்தா அந்த பாருங்க பிசு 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 பிசுன்னு வருது. இந்த பிசு பிசுன்னு வருது, வந்துருச்சு. இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணக்கூடாது, அப்படியே எரியட்டும். பாருங்கள், இதுலேயே இந்த கம்பி மாதிரி வடியுது பாருங்கள், தொடர கம்பி மாதிரி அப்படியே வடியுது பாருங்கள். சொட்டு சொட்டாக வடியாமல் கம்பி மாதிரி, கம்பி பதத்துக்கு அப்படியே கம்பி மாதிரி இதிலே வடியுது. இந்த அவிச்சு வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காவை இதில் போட்டுருவோம்.
நெல்லிக்காய் போட்டுட்டு நல்லா அந்த இதுலேயே அந்த வெள்ளை பாகுலேயே அது நல்லா ஊறி வரணும். முதல்ல கெட்டி மாதிரி இருக்கும். இப்போ இந்த பாகில் ஊற ஊற அந்த வெள்ளை பாகு தண்ணியாக மாறிடும். திருப்பி மறுபடியும் கெட்டியாகும். தீ ரொம்ப ரொம்ப சிம்மில் வச்சுருக்கோம் பாருங்கள். தீ ரொம்ப சிம்மில் எரியுது, லைட்டாக எரியுது. அந்த இதுலேயே ஒரு 10 நிமிஷம் அந்த சூட்டிலேயே இருக்கட்டும். பாருங்கள், பிசு பிசுன்னு இருந்த வெள்ளைப்பாகு பாருங்கள் இப்போ தண்ணியாக மாறிடுச்சு பாருங்கள். அந்த நெல்லிக்காய் ஊற ஊற தண்ணியாக மாறும், மறுபடியும் கெட்டியாக மாறும். இந்த இனிப்பை தூக்கி காட்டுறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு, ஒரே ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகைன்ற ஒரு பிஞ்சு. பாகு காய்ச்சினா டைட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த கம்பி பதம் வந்தோடனே இந்த நெல்லிக்காயை போட்டோம். இந்த பாருங்கள், அப்போ போட்ட நெல்லிக்காய் நல்லா ஆவியில் வெந்ததுக்கப்புறம் பெருசு பெருசாக குண்டு குண்டாக உப்பி இருந்தது. அந்த ஜூஸ்லேயே நல்லா சூட்டில் வெந்து பாருங்கள் சுருங்கி நல்லா ஒரு முட்டாய் கலருக்கு, நல்லா கோல்டன் கலருக்கு மாறிடுச்சு. எல்லாம் ஜூஸ் ஃபுல்லாக அது உள்ளே குடிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் பாருங்கள் பாகு பதத்துக்கு வந்துருக்கு. 15 நிமிஷம் நம்ம மறுபடியும் தீயில வச்சு சிம்மிலே வச்சு காய்ச்சினோம். இப்போ மறுபடியும் மறு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நெல்லிக்காவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிடுச்சு. இப்போ நம்ம ஆறினோடனே இன்னும் கெட்டியாக மாறும். இப்போ சூடாக இருக்குது, இன்னும் கெட்டியாக மாறும். பாருங்கள், தேனில் ஊற வச்சா எப்படி கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கல்ல, தேனில் ஊற வச்சா ஒரு பொருள் எப்படி கண்ணாடி பதமாக மாறுதோ டிரான்ஸ்பரண்ட் கலர்னு சொல்லுவாங்க. இந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் பிரகாரம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து அந்த ஜூஸெல்லாம் உள்ளே குடித்து சர்க்கரை பாகு வெள்ளைப்பாகு எல்லாத்துலேயும் ஊறி நல்லா அப்படியே ஜூஸியாக கெட்டியாக மாறிடுச்சு. இப்போ இது ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. இது டைம் ஆக ஆக கெட்டியாக மாறிடும், நல்லா கெட்டியாக இருக்கும். எடுத்து நம்ம ஒரு ஸ்பூனில் போட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும், ரொம்ப சத்தான ஒரு பொருள் இது. அதனால் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்லது.
வயசானவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்டுட்டு ஒரு 2 கிளாஸ் பசும்பால், ஒரு கிளாஸ் பசும்பால் நீங்கள் குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ராத்திரியில் 2 பழம் இதில் சாப்பிடுங்க. ஒரு பசும்பால் ஒரு கிளாஸ் குடிங்க. நல்லா சுட சுட வெது வெதுன்னு இதை சாப்பிட்டுட்டு குடித்தோடனே நல்ல ஒரு குடல், தொண்டை புண்ணு, இந்த மாதிரி எல்லா வயிற்று சம்மந்தப்பட்ட, இந்த த்ரோட்டுன்னு சொல்லுவாங்க, தொண்டை சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு அருமையான ஒரு மருந்து. இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. வீட்டில் செஞ்சு பத்திரப்படுத்தி வச்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.